நம்முடைய உள்ளத்தை ஊடுருவுகின்ற ஒரு துயரமான நிகழ்ச்சி அதிகாலையில் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஏற்பட்ட ஒரு நிகழ்ச்சி நிகழ்ச்சியிலே இரண்டு நிகழ்வுகள் என்னுடைய உள்ளத்தை மிகவும் ஆழமாக தொட்டது மனதை உருகச் செய்தது ஒன்று இந்த இறந்த உடல்களையெல்லாம் மீட்கும் பொழுது ஒரு இரண்டு மூன்று வயது இருக்கும் ஒரு குழந்தை அந்த குழந்தையின் உடல் மரக்கிளையில் மாட்டிக்கொண்டு ஆடை ஏதுமில்லாமல் அந்த குழந்தையின் உடலானது மீட்கப்படுகிறது அந்த பெற்றோர்கள் இறந்து போய்விட்டார்கள் அவர்கள் இந்த குழந்தை எப்படியாவது தண்ணீரில் தப்பித்து விட்டால் யாராவது காப்பாற்றி விடுவார்கள் என்கிற ஒரு நம்பிக்கையில் அவர்கள் அந்த குழந்தையை வெளியே அந்த தண்ணீரிலே விட்டிருக்கிறார்கள் அவர்கள் வீட்டிலேயே மணல் வெள்ளம் வந்து அடித்து மடிந்திருக்கிறார்கள் இந்த ஒரு நிகழ்வை பார்த்தவுடனே மனதை அது பதபதைக்க வைத்தது இரண்டாவதாக ஒரு குடும்பத்தில் குடும்பத்தில் அனைவருமே அடித்து சென்றுவிட்டார்கள் ஒரு பாட்டியும் இரண்டு மூன்று வயது நிரம்பிய ஒரு சிறுமியும் பேத்தியும் தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த வெள்ளத்திலே சிக்காமல் சற்று மேடான பகுதி காட்டிற்குள் செல்லுகிறார்கள் அங்கே செல்லும் பொழுது அந்த காட்டிலே தங்களை பத்திரப்படுத்திக் கொள்ள வெள்ளத்திலிருந்து பத்திரப்படுத்திக் கொள்ளும் பொழுது அவர்களை மூன்று யானைகள் சூழ்ந்து கொள்ளுகின்றன அப்பொழுது அந்த பாட்டி கைகளை கூப்பி அந்த யானை இடத்திலே மன்றாடுகிறார் இதோ நாங்கள் இந்த நிலச்சரிவு வெள்ளத்திலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ள இந்த காட்டிற்குள் வந்திருக்கிறோம் எங்களை ஒன்றும் செய்துவிடாதீர்கள் அப்பொழுது அந்த யானைகள் இரவு முழுவதும் அவளுக்கு ஒரு அரணாக பாதுகாப்பாக இருந்து காலையிலே அந்த பேத்தியும் பாட்டியும் மீட்க குழுவினரால் மீட்கப்பட்டு நிவாரண முகாமிற்கு அனுப்பப்படுகிறார்கள் எப்படி விலங்குகளுக்கு கூட இந்த ஒரு நிலையிலே இறக்கம் வருகிறது மனிதர்களின் நிலையை கண்டு விலங்குகள் புரிந்து கொள்ளுகின்ற இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜபிக்கின்றோம் கருணைக்கடலே எம் இறைவா எம் அண்டை மாநிலமான கேரளாவின் வயநாட்டில் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட அனைவருக்காகவும் முன்னிற்கின்றோம் இப்பேரிடரால் பலர் தங்களது உறவுகளையும் உடைமைகளையும் வாழ்வாதாரத்தையும் இழந்த தன்னந்தனியே நிற்கிறார்கள் அவளுக்கு நீர்தாமே ஆறுதலாக இருந்து அவர்களின் பாதிப்பிலிருந்து மீண்டு வர போதிய ஆற்றலையும் நல்ல சூழ்நிலையையும் அமைத்து தாரும் மேலும் இப்பேரிடரில் உயிரிழந்த அனைத்து மக்களையும் உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம் அவர்களின் ஆன்மாக்கள் உம்மிலே இலையைப் அடையவும் அவர்களின் நினைவினை சுமக்கும் உறவுகளுக்கு நீர் போதிய ஆறுதலையும் தேற்றுதலையும் வழங்கி அருள வேண்டும் என்று எங்கள் அணவராகிய கிறிஸ்துவழி ஆகும் மன்றாடுகிறோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே போற்ற பிறகு ஆட்சி வருக முதல் இன்று எங்களுக்கு எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனை தீமையிலிருந்து எங்களை விடையே திரலும் அன்னை மரிய இன்னலில் இருப்பவளுக்கு தஞ்சமே இருவனிடம் மக்களுக்காக பரிந்து பேசி எழுந்து போன பிள்ளைகளின் வாழ்வில் வரும் தாரும் அம்மா அவருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் ஆசிரிக்கு விட்டவர்கள் நீரே முடியை ஆகியும் ஆசிரிக்கு விட்டவரே புனித மரியவனின் தாயே பாவையில் எங்களுக்காக எப்பொழுதும் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமீன் வாழ்பவன் என் நண்பன் வருத்தத்தில் இருப்பவன் சகோதரன் வறுமயில் வாழ்பவன் என் நண்பன் வருத்தத்தில் இருப்பவன் சகோதர அல்லல் பாடுபவன் என் அன்ப ஆபத்தில் இருப்பவன் சகோதர அல்லல் பாடுபவன் என்ப ஆபத்தில் இருப்பவன் சகோதர காரணோ மாவனோ மனித காரனு மாபனும் மனித ஓர் மனிதனும் ஏன் அன்ப ஓர் மனிதனும் சகோதர ஓர் மனிதனும் சகோதர என் பிறர் பீரர்கூலம் சேர்ந்தாலும் ஏன் அன்ப பிற இனம் சேர்ந்தாலும் சகோதர பீரர்கோலம் சேர்ந்தாலும் ஏன் அன்ப பிற இனம் சேர்ந்தாலும் சகோதர பீரமொழி பேசினாலும் ஏன் அன்ப பீரமாதம் சார்ந்தாலும் சகோதர பீரமாதம் சார்ந்தாலும் சகோதர காரணும் அவனும் மனித காரணம் அவனும் மனித ஓர் மனிதனும் என்பன் ஓர் மனிதனும் சகோதரன் മണിതനും സഹോദരൻ ഏ സഗോദരൻ നിത്യു